ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் திருவாசகத்தின் விளக்க உரையின் தொடர்ச்சியை பார்ப்போம். சென்ற பதிவில் சித்தத்தின் ஆழ்ந்த பகுதியில் உணர வேண்டியவன் இறைவன் என்பதை மணிவாசகப் பெருமான் உணர்த்தியது வரை பார்த்தோம். அதன் தொடர்ச்சியை இந்த பதிவில் பார்ப்போம். அடுத்து வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலாய். இங்கு வெய்யாய் என்பதும் தனியாய் என்பதும் இரண்டு மாறுபட்ட இயல்புகளை குறிப்பவை. வெம்மை வேறு, அதன் மாறுதலான தன்மை வேறு. பொதுவாக வெம்மை தோன்றியவுடன் தன்மை மறைந்துவிடும். இதுதான் உலக இயற்கை. அதேபோல் அறிவு வளர்ச்சி அடையும் போது அறியாமை நீங்குகிறது. இறைவன் ஒளி வடிவானவன் என்பதை நாம் அறிவோம். அப்படியானால் இருள் யாருடைய வடிவம்? இறைவன் தன்மையானவன் என்றால் வெம்மை யாரை சேர்ந்தது? இந்த பிரச்சனைகளுக்கு உலகத்தின் பிற சமயத்தவரால் விடை கூற முடியாது. முன்னர் குறிப்பிட்டபடி இவை இரண்டுமே இறைவன்தான் என்று சொல்லிய பெருமை நம் சைவ வைணவம் ஆகிய இரண்டுக்கு மட்டுமே உரியது. இதன் அடிப்படையில்தான் மணிவாசகப் பெருமானும் இறைவனை வெய்யாய் தனியாய் என்று கூறுகிறார். அடுத்து இயமானன் என்பதற்கு ஒளி என்பது பொருள். இயமானன் என்பது இறைவனின் அட்டமூர்த்தங்களில் எட்டாவதாக சொல்லப்படும் இறைவனின் பெயர். இங்கு வெம்மை தன்மை போன்றவை பண்புகளே தவிர அவை தனக்கென தனித்தன்மை கொண்டவை அல்ல. ஒரு பொருளை நாம் பற்றி நிற்கும்போது வெம்மையோ தன்மையோ வெளிப்படுகின்றன. இவ்வுலகில் உள்ள எல்லா பண்புகளுமே ஒரு பொருளை பற்றி நின்றுதான் வெளிப்பட முடியும். எடுத்துக்காட்டாக நெருப்புக்கு சூடு குணமாக அமைகிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் தலைமை ஏற்றிருக்கும் பரம்பொருளுக்கு நாம் என்ன குணத்தை சொல்ல முடியும்? அவன் அனைத்தையும் கடந்தவன். அதனால்தான் நம் முன்னோர்கள் அவனுக்கு கடவுள் என்று பெயரிட்டனர். இந்த சொல்லுக்கு ஈடான சொல்லை நாம் எந்த மொழியிலும் காண முடியாது.
இந்த கடவுள் என்ற சொல்லே முரண்பாடுடைய இரண்டு சொற்களின் கூட்டமைப்புதான். இதில் கட என்றால் நம்முடைய பார்வை, சொல், கற்பனை எல்லாவற்றையும் கடந்து நிற்பது என்பது பொருள். உள் என்றால் இப்போது சொன்னதற்கு நேர்மாறான கற்பனை, சொல், எண்ணம் போன்ற அனைத்திற்கும் உள்ளே ஊடுருவி என்பது பொருள். இறைவனை பொறுத்தமட்டில் கற்பனை கடந்தவனும் அவன்தான், உள்ளத்தில் ஓம்காரமாய் இருப்பவனும் அவன்தான். இக்கருத்தை கூற வந்த நம் முன்னோர்கள் முரண்பாடுகளுக்கிடையே முழு முதலை கண்டு முரண்பாட்டோடு கூடிய கடவுள் என்ற சொல்லையே அப்பரம்பொருளுக்கு பெயராக வைத்தனர். தன்மை என்று சொல்வது சரி, ஆனால் வெம்மை என்னும் வெப்பத்தை யாராவது வேண்டுவார்களா? சில சமயங்களில் அப்படியும் வேண்டும் சூழ்நிலை வரும். எடுத்துக்காட்டாக, பெரும் குளிரில் வாடி நிற்பவன் வெம்மையைத்தான் விரும்புவான். ஒருவருக்கு அறுவை சிகிச்சை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அது கொடுமையானதுதான். ஆனாலும் பின்னர் நலம் பயக்கும். அந்த நலம் பயக்கும் காரணத்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து பொய்யா இணையெல்லாம் போயகல வந்தருளி. இறைவன் நம் உள்ளத்துள் வந்து தங்க வேண்டும் என்று மாபெரும் தவம் செய்பவர்களும் உண்டு. காலமெல்லாம் அவனை நினைத்து நினைத்து உருகுபவர்களும் உண்டு. இறைவன் தன்னுள் இருக்க வேண்டும் என்று இவர்கள் வேண்டுகிறார்கள். அப்படியானால் இறைவன் இவர்களை விட்டு வேறு எங்கு இருக்கிறார்? வந்து அருளி என்றால் எங்கோ இருந்து இறைவன் நமக்குள் வருகிறான் என்ற பொருளை அல்லவா தருகிறது. ஆனால் அது அப்படியல்ல. உள்ளத்தின் ஆழத்தில் எல்லா உயிர்களிலும் இறைவன் உறைந்து இருக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆனால் மனதின் குற்றங்களாலும் உலகியல் நிர்பந்தங்களாலும் இறைவனை நாம் உணர முடிவதில்லை. மேலே சொன்ன குப்பைகளை அகற்றினால், அந்த முயற்சியில் நாம் ஈடுபட்டால்தான் நம் அகத்தே உறைந்திருக்கும் இறைவன் வெளிப்படுவான். இதைத்தான் மணிவாசகப் பெருமான் வந்தருளி என்ற சொல் மூலம் குறிப்பிடுகிறார். இந்த பதிவு இதோடு முடிகிறது. மீதமுள்ள விளக்கத்தை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.